சமூக பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்துபவர்கள் மீது போலீசார் அத்துமீறி தாக்குதல் நடத்துவதாக புகார் எழுந்துள்ளது. மக்கள் பிரச்சனைக்காக போராடியவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் நடவடிக்கைகள் பல்வேறு கேள்விகளை எழுப்புகின்றன. இது குறித்து ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
உயர்மதிப்பு ரூபாய் நோட்டுகள் மதிப்பிழப்பால் சாமானியர்கள் படும் அவதியை கண்டித்து பெண்கள் குழந்தைகளால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் இது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேடவாக்கத்தில் உள்ள ஒரு ஏடிஎம் வாசல் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டம் காலையில் கைது மாலையில் விடுதலை என்ற வழக்கமான போராட்டமாக நடந்து முடிந்து விடவில்லை. வீதியில் இறங்கி போராடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் அரங்கேற்றப்பட்டது.
இந்த விசாரணை படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இந்த நிலமை. அது ஒரு தோழருக்கு வந்து ஒரு சின்ன பையன் தோழர், அவருக்கு அடித்து ரத்தம் வந்திருக்கு. அதை வந்து மறைச்சி அதை தொடச்சி அதை அப்படியே வச்சுட்டு அவனை வெளியே அனுப்ப சொல்ல அவனை தனியாக கூட்டின்னு போயிட்டு அவனை அப்படியே அமுச்சு விட்டாங்க.
காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் மனித உரிமை மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறை என கூறுகின்றனர் இதில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள். ஆண்கள் மீது நடத்தப்பட்ட கொடும் தாக்குதல் ஒருபுறம் என்றால், தங்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறை அநாகரிகத்தின் உச்சம் என்கிறார் இதில் பாதிக்கப்பட்ட பெண்.
என்னையும் இன்னொரு என் கூட இருந்த இன்னொரு பெண் தோழரையும் ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு தள்ளிட்டு போகிறாங்க. அவங்கள தனியாக பிரித்து ஆண் தோழர்கள் மத்தியில் தள்ளி அடி, ஒரு வக்கரமான பேச்சுன்னா என்கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் நடராஜ் உட்பட இன்னொருத்தர் அவர் கூட இருந்தார். அன்யூனிஃபார்மில் எல்லோ கலர் ஷர்ட் அண்ட் ஒரு கிரே கலர் பேண்ட் போட்டிருந்தார். அவரும் போலீஸ் ஆஃபீஸருங்கிறத நான் உணர்ந்தேன். இவங்க ரெண்டு பேரும் கிட்ட வந்து உங்களெல்லாம் நாங்கள் வந்து பெரிய இவளுங்கெல்லாம் ரதிங்க, உங்களெல்லாம் தொட்டுட்டு தான் எங்களுக்கு மறுவேலையா, ஆனால் நான் உன்னை விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி வராங்க. பயந்து போய் அவங்கள தள்ளி நம்ம ஒரு தள்ளி விட்டுட்டு ஒளிய போகிறேன். ஒரு சேர்ஸ்க்கு மத்தியில் ரொம்ப பயந்து ஒளிஞ்சு போகும்போது இழுத்து விட்டு டிஷர்ட்ஸ்லாம், நான் ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டேன்னா அந்த டிஷர்ட்லாம் இழுத்து பயங்கரமான ஒரு அடி. அவர் அதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப வக்கரமான பேச்சு, நீங்கள்லாம் சங்க வேலை செய்ய வந்தீங்களா, இனிமேல் டிஒய்எஃப்ஐ அப்படின்லாம் சொன்னாலே இதெல்லாம் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும், உன்னை சும்மாவே விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை அப்படி தொட்டனா இப்படி தொட்டனான்னு கையெல்லாம் வச்சு மோலஸ்டேட் பண்ணிட்டு இருந்தார்.
மறுக்கப்படும் உரிமைகளுக்காக வீதியில் இறங்கி போராடும் உரிமை எவருக்கும் உண்டு. ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக போராடியவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காவல்துறையின் நம்பகத்தன்மை மீது கேள்வி எழுப்புவதாக அமைகிறது. ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் சிபிநந்தன், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.